வருமானம் இல்லை, அதில் வந்து ரொம்ப லாஸ் வருது, நஷ்டம் வருது அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் வந்து விட் வரக்கூடாது, லாபம்தான் வருது அப்படிங்கிற நோக்கத்தில் நிறைய நம்ம பண்ணிகிட்ருக்குறோம். இப்போ நான் இருபத்தஞ்சி வருஷமாக நான் இயற்கை விவசாயம் தான் பண்ணிகிட்ருக்குறோம். அதே சூழ்நிலையில் நான் கேத்தனூர் அவர் பழனிசாமி ஐயா வந்தார். அவர் கோயம்புத்தூர் ஜிடி நாயுடோட ரிலேட்டிவ் கூட. கிட்டத்தட்ட நாற்பத்தி ஆறு வருஷம் பந்தல் காய்கறி பண்ணுறாரு. நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இன்கம் டேக்ஸ் கட்டிக்கிட்டு இருக்கிற ஒரே ஒரு திரு விவசாயி அவர் தான். மேடைக்கு மேடை அப்படியே சொன்னார், உங்களுக்கு தெரியும். அந்த இதில் பாரம்பரிய இப்போ நம்ம நெல் ரகங்களும் சரி காய்கறிகளும் சரி, நீங்கள் பந்தல் காய்கறி நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா கொடி மேலே அவர் தோட்டத்தில் கீழே வந்து உங்களுக்கு பீட்ரூட் போடுறாரு, வெங்காயம் போடுறாரு, கொத்தவரங்காய் செடி போடுறாரு, இத்தனை வெண்டை செடி கீழே போடுறாரு. கிட்டத்தட்ட ஒரே ஒரு பந்தலுக்கு அடியில் ஏழு ரகம். அப்போ என்னென்னா ஒரு எழுபது நாள் ஆனால் வெங்காயம் வருது, முப்பது நாளையில் உங்களுக்கு வந்து முள்ளங்கி வந்துடுது, உங்களுக்கு பீட்ரூட் வருது நாற்பத்தஞ்சு நாளையில் கிட்டத்தட்ட. இந்த மாதிரி வந்து வருமானத்தை பெருகிட்டு போகிறாங்க. நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா எதை செஞ்சாலும் ஒன்றை தான் செய்கிறோம், இன்னொன்று செய்கிறதில்ல. அப்போ அவங்களுக்கு வந்து ஒரு டைம் வர கிடைக்கிற காசு இன்னொன்று வருது. நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ இதில் தென்னையில் வந்து உழவே இல்லாத தோப்பு வச்சுருக்கிறவங்களும் சரி அந்த வருமானத்தை பெருக்க முடியும். தேங்காயில் கிடைக்கிற காசை விட உங்களுக்கு அதிக வருமானம் இருக்கக்கூடிய இன்றைக்கி மிளகு இருக்குது, அதுக்குள்ளே ஊடு பயிராக வந்து வாழை இருக்குது. இதெல்லாம் நம்ம பண்ணும்போது ஒரு மரத்துக்கு மிளகு செடி வந்து மூணு கிலோ வருது. கிட்டத்தட்ட மூணு வருஷம் ஆகுது அதுக்கு. ஆனால் மூணு கிலோ வரும்போது இன்றைக்கி எட்நூறுரூவாலேருந்து ஆயிரரூவா வரைக்கும் விற்கிறாங்க. நீங்கள் நினச்சி பாருங்கள், ஒரு மரத்துக்கு எட்நூறுரூவான்னு வச்சாலும் ரெண்டாயிரத்தி நானூறுரூவா வந்துடுது. உங்களுக்கு அதை காசை விட தென்னையில் ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு தென்னங்காய் அடைக்கிறத விட அந்த மிளகு செடி வந்து ஒரு தென்னைக்கு பதிலாக கிட்டத்தட்ட ஏழு எட்டு இடத்துக்கு வைக்கலாம் செடி. உங்களுக்கு வந்து ஆறு அடி அஞ்சு அடிக்கு ஒன்று வைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அந்த காட்டுக்குள்ளே நம்ம உழவு ஓட்ட தேவையில்லை. வாழை மரம் வைக்கலாம், ஊடு பயிராக அந்த இது பண்ணி பண்ணி செய்யலாம், எல்லாமே செய்யலாம். இது மாதிரி சொல்லி செஞ்சுருக்கிறே கொஞ்சம் பேர் இங்கே செய்யலை, பொள்ளாச்சி பக்கத்தால் நம்ம வந்து நிறையா செஞ்சுருக்கிறாங்க. அது மாதிரி இப்போ இது மாதிரி செய்யும்போது வருமானத்தை கூட்டுறாங்க. அப்போ என்ன செய்கிறாங்க, வருமானம் வந்து அதிகமாக வருது. அப்போ வருமானம் வரும்போது ஒரு ஏக்கருக்கு குறைஞ்சது பத்து லட்ச ரூபா பணம் வர்ற அளவுக்கு அவங்க அந்த விவசாயத்தை பண்ணுறாங்க. நம்ம செய்கிறோம்ல அப்படின்னா இல்லை. ஏன்னா தோப்பு வச்சுருக்கிறோம், யாராவது தண்ணி பாய்க்கிறாங்க, தண்ணி போகுதா போகலையான்னு கூட பார்க்கறது கிடையாது. ஒரு வயல் நிறைஞ்சு நிற்கும், ஒரு வயல் தண்ணியே போயிருக்காது. அந்த சூழ்நிலையில் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கிறோம் இல்லையா? அப்போ இதெல்லாம் வந்து நம்ம கண்ணுங்கருத்துமா அதை பார்த்தோம்னா ஒரு ஏக்கருக்கு பத்து லட்ச ரூபா அவை வருமானம் எடுக்கிறிய, நம்ம பத்து ரூபா எடுக்காட்டி போயிட்டு போது ஏழு ரூபா எட்டு ரூபா எடுக்க முடியுமில்ல. ஆனால் இன்றைக்கி வருதான்னா இல்லை.
இன்றைக்கி என்ன செய்கிறாங்க? அது அந்த லாபமே கிடையாது. அந்த மாதிரி தான் செய்கிறாங்க. இப்போ இன்றைக்கி பாரம்பரியத்தில் நீங்கள் கா காய்கறி செடிகளும் சரி அல்லது மித்ததும் சரி எல்லாமே வந்து நம்ம அதை கண்ணுங்கருத்தாக பார்க்கும்போது கிடைக்கிது. இப்போ வந்து என்னென்னா, ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி உங்களுக்கு ஹைதராபாத்தில் உங்களுக்கு பயோசார் அப்படிங்கிற ஒரு இதுக்காக training கொடுத்தாங்க. அதில் நாங்கள் பல்லடத்தில், நான் பல்லடம் ஏன் அடிக்கடி சொல்கிறேன்னா, வனம் இந்தியா ஃபவுண்டேஷன் பல்லடத்தில் நானும் ஒரு வ ப அதாவது வனக்காவலராக இருக்கிறேன். மரங்கள் இது வச்சு பண்ணி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு பேர்த்துக்கு மேலே இருக்கிறாங்க. அதில் நானும் ஒருத்தன் அதில் இருந்துகிட்டு இருக்கிறேன். அதில் வந்து உங்களுக்கு நிறைய பேர் சேர்ந்து அதில் பயனடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. அதில் இருக்கிறதுனால தான் எனக்கு இந்த தூண்டுதலே வந்துச்சு. எப்படி வந்துச்சு, ஏன் வந்து நஷ்டத்தில் போகிறத லாபத்தில் கொண்டாட முடியாது, செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு இதில் இதை ஹைதராபாத்தில் என்ன செஞ்சாங்க, கானா சாந்தி வனங்கிறதுல உங்களுக்கு வந்துட்டு அஞ்சு நாள் training கொடுத்தாங்க. அந்த இது வந்து வேறு ஒன்றும் இல்லை, கரித்தூளும் உங்கள் சூடோமோனஸு, அசோஸ்பைரில், குப்பை இதுகெல்லாம் கலந்து சம அளவு கலந்து ஈரப்பதத்தில் பாக்டீரியா உருவக்கூடிய அளவுக்கு வைக்கும் போது அதை நம்ம காட்டில் விதைச்சி நம்ம பண்ணும்போது என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, மகசூல் மூணு பங்கு வருதுன்னு சொல்கிறாங்க. நான் மூணு பங்கு வேண்டாம், நீங்கள் ஒரு பங்கை விட இன்னொரு பங்கு சேர்த்தி வரட்டும், நம்மளுக்கு லாபம் தானே அது. அப்போ ஏன் நம்மளுக்கு நஷ்டம் வரப்போகுது? அப்போ ஏன் உங்களுக்கு லாபகரமாக அது வரும் அப்படிங்கிறது எங்களுக்கு வந்து ஒரு நம்பிக்கை. இந்த வருஷம் நான் ஃபஸ்ட்டு நான் வந்து அதை செஞ்சு கிட்டத்தட்ட நம்ம தோட்டத்திலேயே போட்டு அதை செஞ்சு அந்த மகசூலை எடுத்து, அந்த மகசூல் எடுக்கிறப்ப விவசாயிகளுக்கு எல்லாத்துக்கும் ஒரு நாள் கூப்பிட்டு கூட நான் காமிக்கலாம், செய்ய முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு நான் அந்த செயலை செஞ்சிட்ருக்கிறேன். ஆனால் எது முயற்சி பண்ணால் தான் நம்மளுக்கு கிடைக்கும். தெய்வத்தினால் ஆகாதேன்னு முயற்சி தான் மெய் வருத்த கூலி தரும். கண்டிப்பாக நீங்கள் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்கும். ஒரு மகசூல் ஒரு நிது அப்படிங்கிறது இல்லை, அதுக்கு என்னென்ன நம்ம செஞ்சோம் அப்படின்னா கிடைக்கும் அப்படிங்கிறது நிதாக இருக்குது. இப்போ உங்களுக்கு ஒவ்வொரு க உங்களுக்கு நிலத்தில் வந்து புல்லு முளைக்குது, களை வெட்ட முடியல, காசு கொடுக்குறோம் அப்படிங்கிறதுக்கொசரம் போய் ரவுண்டப் அடித்து இருக்கிறதையும் சேர்த்து கெடுத்துட்றாங்க. ஆனால் களை வந்து அதை அழிக்கிறதுக்கு ஒரு தடவை நம்ம பண்ணுற தப்பு ஏழு தடவை உழுவணும்னு சொல்லி சொல்கிறாங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா, பூ பூக்காங்காட்டி அந்த செடி பூ பூத்தோன்னே உங்களுக்கு உழவு ஓட்டுனீங்கன்னா ஏழு தடவை அதை ஓட்டுனீங்கன்னா தான் அது வரைக்கும் அந்த விதை இருக்குது. ஆனால் நம்ம போடுற விதை நெல் மித்ததெல்லாம் இருக்குதா, அப்படி வருதா? இல்லை. ஆனால் புல்லு மட்டும் வருது. அது மாதிரி இல்லையா? நீங்கள் நினச்சி பாருங்கள், அந்த புல்லு மட்டும் அது மாதிரி வருது. அதுக்கெல்லாம் வந்து காரணம் என்ன கேட்டிங்கன்னா, அந்த பூ பூத்து முடியுங்காட்டி நீங்கள் உழவு ஓட்டிட்டிங்கன்னா களை மேலாண்மை சுத்தமாக ஒழிச்சிட முடியும் அப்படிங்கிறது என்னுடைய இது.
அதே சூழ்நிலையில் ம கோமையும் உப்பு இதெல்லாம் சேர்த்து அதில் நல்லெண்ணெய் கலந்து கடுக்கா கொட்டை போட்டு போடும் போதும் அது பில்லு வந்து காயுது. ஆனால் பில்லு காயுது அப்படிங்கும்போது அதை அடிக்கிறதுக்கு ஆள் வேணும்னு நினைக்கிறாங்க. அந்த அடிக்கிறதுக்கு உண்டான நிலைமை மருந்துன்னா வாங்கிட்டு வந்து சீக்கிரமாக போட்டு அடிச்சுட்டு போயிடலாம், இதுன்னா எல்லாம் சேமித்து வைக்கணும் பண்ணணும் அப்படிங்கிறது சிரமப்படுறாங்க சில பேர். ஆனால் அதை அடிக்கிறதுக்கு இன்றைக்கி நிறையா மிஷினரிஸ் வந்துருச்சு. ஏன்னா உழவு வந்து உழவு ஏர் ஓட்டி தான் நம்ம செய்யணுங்கிறது இன்றைக்கி செய்ய முடியாத ஒரு விவசாயம். இன்றைக்கி வந்துட்டு இன்றைக்கி டிராக்டர் ஓட்டுறோம், அன்றைக்கி உழவு ஓட்டணும், இன்றைக்கி டிராக்டரில் ஓட்டுறோம். அப்போ டிராக்டர் ஓட்டும்போது என்ன, அப்போ அடிக்கிறதுக்கு மிஷின் நம்ம பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா இன்றைக்கி வந்து உங்களுக்கு சீக்கிரமாக அந்த வேலை முடியுது. அதுக்குண்டான கருவிகளையெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் முன்னாடி பார்த்துருக்கலாம். அது அந்த ஒரு இதெல்லாம் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு கண்டிஷனில் நம்மளால் விவசாயிகள் இன்னும் ஒரு நாலு வருஷம், என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு நாலு வருஷம் போனால் எல்லாத்த கையிலையும் காசு இருக்கும். ஆனால் விவசாயி சொல்கிறதா விலையாக இருக்குங்கிறது என்னுடைய நம்பிக்கை. கண்டிப்பாக வந்து முயற்சி பண்ணுங்க. இந்த நம்ம சங்கத்தினுடைய இதில் இயற்கை விவசாய சங்கத்தில் எல்லாருமே இயற்கை விவசாயம் பண்ணுறீங்க, விவசாயம் பண்ணுற ஆர்வம் இருக்கிறீங்க, சங்கத்தில் சேருங்க. அதுக்குண்டான பயிற்சி கொடுத்து இளைய தலைமுறைகளுக்கெல்லாம் வந்து முன்னுரிமை கொடுத்து நாங்கள் பண்ணுறோம், செஞ்சிட்ருக்கிறோம். இப்போ அதுக்கு தான் நான் வந்து போன வருஷம் செய்யலை, இந்த வருஷம் வந்து இதை ஒரு அமைப்பாக பண்ணியாச்சு. அந்த அமைப்பில் எல்லாருமே சேரலாம். பெரிய அமௌண்ட்டு கிடையாது, பெரிய தொகை கிடையாது, ரொம்ப கம்மியான தொகை தான் நீங்கள் மெம்பராக சேர முடியும். சேர்ந்துக்குங்க. அது யாரெல்லாம் பிரியப்படுறாங்களோ அவங்களுக்கெல்லாம் வந்து இயற்கையினுடைய நம்ம கொடுக்கறதுக்கு உண்டான பயிற்சி கொடுக்கறதுக்கு உண்டான இது நம்ம தோட்டத்துலேயும் கொடுக்கலாம். இன்னும் ரெண்டு ஒருத்தர் இடத்துல இப்போ அவர் செயலாளர் இருக்கிறாரு, அவர் தோட்டம் பக்கம்தான் இருக்குது, அவர் தோட்டத்துலேயும் கொடுக்கலாம். இப்போ நாங்கள் கலை மேலாண்மை பற்றி இப்போ நீங்கள் அதுக்கு மேலே நீங்கள் பார்த்தீங்க அப்படிங்கும்போது நம்ம கலை மேலாண்மையிலேருந்து மெத்ததுலேருந்து எல்லாமே நிறைய இடத்துக்கு சொல்லி கொடுத்தாச்சு. இப்போ உங்களுக்கு அதிகமாக பயிற்சி முதல்ல கம்மியாக இருக்கிறது அதிக பயிற்சி கொடுக்கறதுக்கு வானகம் இருக்குது, பக்கத்தால் தான் இருக்குது கரூர் மாவட்டத்தில். எங்கேயோ இருந்து சென்னையிலிருந்து வந்து வானகத்தில் பத்து நாள் அஞ்சு நாள் படுத்திருந்துட்டு அந்த வேலையை செஞ்சுட்டு போகிறாங்க. நம்ம இந்த இடத்துக்கு இருக்கிற கடவூர்கிட்ட இருக்கிறதுக்கு ஏன் நம்ம போக முடியாது? மனுஷன் இருந்தால் கண்டிப்பாக மார்க்கம் உண்டு போகலாம், அதை கற்றுக்க முடியும். அதனால் வந்து நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். இயற்கையில் வந்து எல்லாருமே மெம்பராக சேருங்க. அதுக்குண்டான பயிற்சிகளும் கொடுத்துடலாம். இது ஒரு கூட்டமைப்பாக சேர்த்து செய்கிறதா, இது ஒரு பெரிய நிதி கிடையாது. அதனால் எல்லாரும் கண்டிப்பாக வந்து ஒரு இதில் சேர்ந்து அதுக்கு பயிற்சி பயிற்சி பெற்றீங்க அப்படின்னா கண்டிப்பாக முடியும். சாதாரணமாக ஒரு இருபத்தஞ்சி சென்ட் இருந்தால் கூட அதில் வந்து நீங்கள் காய்கறி செடிகளை போட்டு ஒரு பந்தல் போட்டு கீழே விதைகளை போட்டு அதுக்கு கீழே நான் சொன்ன மாதிரி பீட்ரூட்டு, முள்ளங்கி, கேரட்டு இது எல்லாத்தையுமே போட்டுவிட்டு நீங்கள் வீட்டு செலவு காய் எடுக்கலாம். அப்போ மருந்து இல்லாதது நம்ம இயற்கையாக எடுக்கிறது. நீங்கள் ஒன்றும் இல்லை, நீங்கள் புண்ணாக்கு இப்போ அவர் இப்போ நம்மளதே என்னன்னு கேட்டிங்கன்னா பத்து லிட்டரு தயிரில் காப்பர் கம்பி போட்டு நீங்கள் பதினஞ்சு நாளைக்கு வச்சுருந்தீங்க அப்படின்னா ஒரு மூட்டை டிஏபி விட கூடுதலான சக்தி அதில் வருது. அந்த காயோட கண்ணில் பார்த்தீங்கன்னா ஒத்திக்கிற மாதிரி அந்த காயோட நிறம் இருக்கும். அந்த அந்த அளவுக்கு அது பளபளன்னு இருக்கிறதோட ருசியும் இருக்கும். அதில் எந்த வித ஒரு கெடுதலும் கிடையாது. சரியா? உங்களுக்கு புண்ணாக்கும் சரி, நீங்கள் கடலை புண்ணாக்கு நீங்கள் போடும்போது வேப்ப புண்ணாக்கையும் நீங்கள் கலந்து போட்டு அந்த காயை அறுத்து சாப்பிட்டு பாருங்கள், அதனுடைய டேஸ்ட்டே தனியாக இருக்கும், கண்டுபிடிக்கவே முடியாது. பச்சைக்காய் அப்படியே சாப்பிட்லாம், நீங்கள் கழுவு கூட வேண்டியதில்லை, அப்படியே பச்சைக்காய் அறுத்து அப்படியே சாப்பிட்லாம். அதுக்கு தான் இன்னொன்று சொல்லுவார். இப்போ இன்றைக்கி சாயங்காலம் அவர் காய்கறி மருத்துவர் வர்றாரு பேசுறதுக்காக. அதனால் அது அவர் வந்து எல்லாம் தெளிவாக பேசுவார். எந்த காயில் என்ன இருக்குது அப்படிங்கிறது நம்மளுக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்சது தான். உங்களுக்கு வெண்டங்காய் சாப்பிட்டா ப்ரெஷர் போயிடும், வாயு இருக்கிற கொத்தவரங்காய் சாப்பிட்டா போயிடும், சூடு இருக்கிற வெள்ளை பூசணி சாப்பிட்டு ஜூஸ் போட்டு சாப்பிட்டா போயிடும். இது மாதிரி எல்லாத்துக்கும் சொரக்காயில் உப்பு இருக்கிறதுங்கிறது மாதிரி எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு மேட்ரு தான். அதுக்கு டாக்டர் வர்றாரு, அவர் வந்து அதெல்லாம் பேசுகிறதுக்காக அவர் வந்து சொல்கிறாரு. ஒவ்வொரு காய்க்கும் ஒவ்வொரு மருத்துவ குணங்கள் இருக்குதுங்கிறதுக்காக சொல்ல வர்றாரு. அதனால் கண்டிப்பாக நீங்கள் வந்து இதில் சேருங்க. ஒன்றும் பெரிய பணமெல்லாம் கிடையாது, கம்மியான காசு தான். அதில் சேர்ந்து நீங்கள் வந்துட்டு பயன்பெறுங்க. யாரெல்லாம் சேரணும்னு நினச்சி பிரியப்படுறீங்களோ அவை வந்து சேர்ந்துக்கலாம். முன்னாடி நீங்கள் பேர் கூட கொடுத்துட்டு போகலாம், தப்பு இல்லை. இதை வந்து பயிற்சி கொடுக்கறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கிறோம். இந்த அமைப்பை வந்து உருவாக்கி சேல்ஸ் பண்ணுறதுக்கும் சரி, எப்படி விளை விற்கிறது, எப்படி கொடுக்கறது, இதை யார் வாங்குறா அப்படிங்கிறதுக்கெல்லாம் நீங்கள் பயப்பட தேவையில்லை. நம்ம கரூரில் இருக்கிற அமைப்பு வந்து இந்த மாதிரி ஒரு நல்ல அமைப்பாக, அதாவது எங்கே கிடைக்குதுன்னு தெரியாமல் நிறையா பேர் இருக்கிறாங்க. இப்போ நானே சொல்கிறேன், இருபத்தஞ்சி வருஷம் எனக்கு அதான் அந்தமான் போயிருக்குது என்னுடைய அரிசி, டெல்லிக்கும் போயிருக்குது, பெங்களூர் போயிருக்குது, சென்னைக்கு போகுது, கோயம்புத்தூர் போகுது. என் பக்கத்தால் தோட்டத்தில் இருக்கிற பக்கத்தால் இருக்கிறவருக்கு இது எங்கே கிடைக்கும்னு என்ன கேட்டுக்கிட்டு கேட்டுட்டு இருக்கிறாரு. காரணம் என்ன கேட்டிங்கன்னா, நான் முதல்ல நாத்துட்டு கொடுத்து, பஞ்சகாவியம் கொடுத்து, மீனமிலம் கொடுத்து, பூச்சி விரட்டி கொடுத்து, எல்லாமே ஃப்ரீயாக கொடுத்தேன். ஃப்ரீயாக கொடுக்கும்போது என்னென்னா, இவருக்கு எதுக்கே இங்கேயே இருந்து வருது, இவர் ஃப்ரீயாக கொடுக்குறாரு, அதனால எனக்கு ஒரு ம ஒரு மரியாதை இல்லாமல் போயிடுச்சு. அப்புறம் கடைசியில் குறைஞ்ச காசு கொடுத்து பண்ணும்போது தான் எனக்கு அது வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லாத வந்துச்சு. அது மாதிரி எங்கே இருக்குது, எப்படி நம்ம கிடைக்குது, எங்கே கிடைக்குது அப்படின்னு நம்ம தெரியாமல் இருக்கிறத விட எங்கே இது மாதிரி ஒரு அமைப்பு இருக்கும்போது அந்த இடத்துக்கு கண்டிப்பாக கிடைக்கும், நம்மளுக்கு தெரியும் அப்படிங்கிறது. இப்போ இவர் நீங்கள் அப்போ பார்த்தீங்கன்னா சஞ்சய் பெருமாள் பேசினார், இத்தனை ரகங்களை மீட்டெடுத்து வச்சிருக்கிறாரு. ஆனால் மீட்டெடுத்து வச்சதோடு இல்லை, அவர் அங்கே ஒரு பெரிய organic பெரிய ஒரு ஸ்டோரே வச்சுருக்கிறாரு. ஆனால் அவர் அங்கே சேல்ஸு கிடையாது, எல்லாமே வாட்ஸ்அப்பில் போட்டு எல்லாம் அனுப்பிச்சிட்ருக்கிறார். எல்லாம் போட்டு அனுப்புறது அத்தனை பேரும் அங்கே பணம் கட்டி எடுத்துகிட்டு தான் போயிட்டுருக்குறாங்க. ஆனால் நம்ம இந்த இடத்துக்கு கரூரில் பிஸ்னஸ்ஸு, டெக்டைல்ஸு, உங்களுக்கு வந்து கொசு வலை, பஸ்பாடி எல்லாமே இருக்குது. ஆனால் இருந்தாலும் கூட நம்மளுக்கு வந்து எங்கே கிடைக்குதுன்னு தெரியாமல் போகிறதுக்கு இல்லை வழி இல்லாத நம்ம இதை ஒன்று உருவாக்கி ஒன்று பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த அமைப்பை உருவாக்கணும். இந்த அமைப்பில் வந்து ஒரு இடத்துக்கு நம்ம மெம்பராக சேர்ந்து நீங்கள் பண்ணும்போது எந்த இடத்துக்கு கிடைக்குதுன்னா நீங்கள் ரெண்டு பேர்த்துக்கு சொல்ல முடியும், அந்த அமைப்பில் வந்து செ செய்ய முடியும். என்னன்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு முன்னாடி வந்து இந்த அமைப்பில் எங்கே கிடைக்கும் என்ன செய்யும்னு தெரியாத இருந்த காலம் ஒரு காலத்தில் கரூர்லையா இயற்கை விவசாய திருவிழா நடத்தினா ஓடாது அப்படின்னு என்கிட்ட சொன்னாங்க. ஃபஸ்ட்டு வருஷம் ஒரு வருஷம் நான் எல்லா இடத்துக்கும் அலைஞ்சிட்டு இது பண்ணிவிட்டு நம்ம என்ன செய்யறது, ஒன்றும் பண்ண முடியாதாட்டு இருக்குது, சரி இந்த வருஷம் கண்டிப்பாக நம்ம செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வானகம் போன Namalvar நம்ம இடம் தானே இருக்கிறாங்க, ரமேஷ் இருக்கிறாரு, போயிட்டு நான் கலந்துக்கிட்டா சரி வாங்கையா பார்க்கலாம், யார் இந்த வருஷம் இதில் இல்லாமல் இருக்குது, இல்லைன்னா வந்து ஈசா பார்க்கலாமா, எங்கே பார்க்கலாம், எப்படி அமைப்பை வச்சு இதை உருவாக்க முடியும் அப்படிங்கிற எண்ணத்தில் நான் நினச்சேன். ரமேஷ் சொன்னார் வானகத்தில், இதை கண்டிப்பாக நம்ம நம்மாழ்வாரினுடைய கரூர் டிஸ்ட்ரிக்டில் இருக்குது, நம்ம கரூரில் தான் பண்ணணும் அப்படிங்கிற முயற்சி பண்ணோம். முயற்சி போன வருஷம் தமிழ்நாட்டிலேயே வந்துட்டு கரூர் மாதிரி ஒரு ஸ்டால் போட்டு ஒரு வியாபாரம் எங்கேயுமே இல்லைங்கிற பேரை தேடி கொடுத்தீங்க நீங்கள் எல்லாரும். அதனுடைய ஒரு சுச்சுவேஷனில் இந்த அமைப்பும் நல்லா வளரணும் அப்படின்னு என்னுடைய ஆசை. எல்லாரும் சேருங்க, இதில் பெரிய காசு இல்லை, ஒரு நிதில் இல்லை, இந்த அமைப்பை உருவாக்குவோம். அதாவது நோய் இல்லாத நம்ம வாழணும். அந்த நோய் இல்லாத வாழ்கிறதுக்கு வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா நம்ம இயற்கை நேசிப்போம், அவ்வளோதான். இயற்கை நம்ம இயற்கை என்றைக்கும் இயற்கை மாறல, நம்ம தான் மாறி மாறி போய்கிட்டு இருக்கிறோம்ல ஒழிய இயற்கை என்றைக்குமே மாறல. அதனால் இயற்கை நம்ம நேசிச்சோம்னா நம்ம கண்டிப்பாக வந்து உணவு உணவே மருந்துங்கிற கான்செப்டில் நீங்கள் உணவே மருந்துன்னு நம்ம சொல்ல போனால் இன்றைக்கி நான் ஒரு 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 நான் ஒரு ரெண்டு மூணு மட்டும் நான் சொல்லிடுறேன். நிறைய சொல்கிறதுக்கு டாக்டர் வர்றாரு வேறு ஐட்டத்தில். கொலஸ்ட்ரால் இருக்கிறீங்க கொல்லும் குடம்புளியும் சாப்பிட்டாங்கன்னா முப்பது நாளையில் ஒரு பர்சன்ட் கூட கொலஸ்ட்ரால் இருக்காது. அது வந்து சாப்பிட்டு நிறையா பேர் பயனடைஞ்சிருக்கிறாங்க. அந்த மாதிரி இப்போ உங்களுக்கு வந்து மாப்பிள்ளை சம்பா இதெல்லாம் சாப்பிடும்போது சுகர் குறையுதுன்னு சொல்லி அப்புறம் டாக்டர் அப்புறம் வாத்தியார் சொன்னார். அந்த நிலைமையில் வந்து பூங்காறு தூயமல்லி பூவையர்கார், அதாவது கர்ப்பப்பையில் இருக்கக்கூடிய லேடிஸ்க்கு உண்டான பிரச்சனைகளை அத்தனையும் கிளியர் பண்ணுறது பூங்கார் அரிசி. அது மாதிரி பால் குடை வாழை நிறைய இருக்குது. உங்களுக்கு அரிசியில் எல்லா ரகம் மருத்துவ குணங்கள் உள்ளது நிறையா இருக்குது. இப்போ உங்களுக்கு வந்து அந்த இந்த அரிசியெல்லாம் வந்து எனக்கு இந்த பூங்கார் தூயமல்லி வந்து எல்லா இடத்துக்கும் போயிட்டுருக்குது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா அவங்களுக்கு சரியாச்சு. நானும் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கொடுத்தது ஒரு ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு வெட்டினரி டாக்டர் டாக்டருக்கு அவர் பொண்ணு க கல்யாணம் ஆச்சு. வள வளைய இந்த வளைய வந்தாச்சு, வளைகாப்புன்னு வருது, கர்ப்பமாக இருக்கிறான்னு சொன்னாங்க. நீ இந்த அரிசி சாப்பிடு, எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம், உன்னுடைய பொண்ணைவே நான் டெஸ்ட்டாக எடுத்துக்கிறேன்னு சொல்லி கொடுத்தேன். அப்போ அவைய வந்து ஒரே பொண்ணு தான், அவைய புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேர், மொத்தம் மூணு பேர் தான். மூணு பேர் அவைய சாப்பிடும்போது என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா, அவை உடம்புல சில தோல் வியாதிகள் இருந்துச்சு. பல லட்சம் செலவு பண்ணி கூட அது சரியாகல. அதை வந்து இவை சாப்பிட்டுட்டு வந்தோடனே அதுக்கு நார்மல் டெலிவரியும் ஆயிடுச்சு, அவருக்கு தோல் வியாதியும் சரியாயிருச்சு. இன்றைக்கி வந்து எந்த கல்யாணத்தில் போனால் கூட அவர் சாப்பிட்றது கிடையாது. கேட்டால் என்னாச்சு அப்படின்னா, எங்கேயுமே சாப்பிட்றது இல்லைங்கன்னா இப்போ இது சரியாயிருச்சு அப்படின்னு சொல்லி உதாரணத்துக்கு அவர் சொன்னார். அவர் ஒரு வெட்டினரி டாக்டர் இத்தனைக்கும். அப்போ அது மாதிரி அடுத்திட்டு ஒன்று ஒன்று கொடுக்கும்போது இப்போ அவரே எனக்கு ஒரு இதாக சொல்லி இதெல்லாம் நீங்கள் சாப்பிடுங்க சரியாயிருதுன்னு அவர் சொல்லி நம்ம சாப்பிட்ற அளவுக்கு இதாயிருச்சு. அப்படி இருக்கையில் நம்ம வந்து நம்ம ஏன் நம்ம சாப்பிடக்கூடாது? நம்ம கையில் மருந்து இருக்குது, நம்ம கையில் அரிசி இருக்குது, நம்ம அதுக்காக நம்ம ஒரு இது இல்லை. அதை விட்டுப்புட்டு ஆஸ்பத்திரி கொண்டு போய் காசு கொடுத்து நம்ம உடம்பையும் கெடுத்து மிச்செல்லாம் பண்ணுறதை விட நம்ம இயற்கை சாப்பிட்டும் போது இதெல்லாம் வந்து சரியாயிருது அப்படிங்கிறது என்னுடைய தாழ்மையான கருத்து. நீங்கள் சாப்பிட்டு பார்த்து அது குணமடைகிறத நீங்கள் பார்க்கலாம், பார்த்துட்டு இது பண்ணலாம். இப்போ ஒரு நம்ம காய்கறியே வந்து மருந்துங்கிறது வந்து டாக்டர் கிட்டத்தட்ட அஞ்சு அஞ்சு மணிக்கு அஞ்சரைக்கா வர்றாரு. அவர் வந்து பேசுவார், மற்றெல்லாம் இதில் இருக்கிறது. வந்துட்டாரா? சரி சரி, அவர் வந்து பேசுவார். அப்புறம் இன்னும் இன்னும் சித்தர் வேறு அவர் வரல, இன்னும் அவர் அவர் இருக்கிறாரு, இன்னும் ரெண்டு பேர் பேசுறதுக்கு இருக்கிறாங்க. அதனால் முடிச்சுட்டா. அதனால் எல்லாருமே இயற்கைக்கு ஒரு மெம்பராக சேருங்க. உங்களுக்கு உண்டான வழிமுறை வகுக்கிறதுக்கு நாங்கள் அதுக்கு ரெடியாக இருக்கிறோம். சொல்லி கொடுக்கறதுக்கும் ரெடியாக இருக்கிறோம். சொல்லி கொடுக்கறதுக்காக நீங்கள் ஒன்றும் பெரிய பொருளாக பொருள் செலவு பண்ண தேவையில்லை. அதனால் வந்து நீங்கள் மெம்பர் சேருங்க. இதை வளர்க்குறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. நன்றி, வணக்கம்.
சிறப்பாக பேசிய எம்என்பி அவர்களுக்கு நன்றி.
எங்கள் ஓனருக்கு மரியாதை செய்ய திரு.